ஹே ஆல், சஷ்டி நாலாவது நாள் எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா கொஞ்சம் டயர்டாகவும் டிசினஸோடும் இருக்கேன். பட் பரவாயில்ல, எப்படியோ எழுந்து வீடெல்லாம் க்ளீன் பண்ணி பெருக்கிட்டு குளிக்கவும் போயிட்டேன். குளிச்சுட்டு வந்து புடவையும் கட்டிட்டு கோலம் போடலான்னு ரெடி ஆகிட்டு ரொம்ப நேரமாக யோசித்தேன் என்ன போடலான்ட்டு. அப்புறம் ஏதோ தோணுச்சு போட்டு எனக்கு தெரிஞ்சதை வச்சு. அப்புறமா இது முடித்த பிறகு சரி சாமி ரூம்லாம் க்ளீன் பண்ணலாம், பழைய பூவெல்லாம் எடுத்துகிட்டு எல்லாமே க்ளீன் பண்ணி புது பூவெல்லாம் போட்டு வேப்பிலை வெத்தலை எல்லாமே வச்சு ரெடி பண்ணிட்டேன். இந்த கேப்பில் சாமிக்கு பாலும் ஏற்றி வச்சுட்டு என் ஹஸ்பண்டும் குளிக்க போயிட்டாங்க. அவங்க வர்றதுக்குள்ளே எல்லாமே அலங்காரம் பண்ணி வச்சுட்டா சாமி கும்பிட்றதுக்கு கரெக்டாக இருக்கும்ட்டு. அதுக்கப்புறமா அவரும் வந்தப்புறம் சாமிக்கு பூஜை போட்டு ரெண்டு பேரும் கும்பிட்டுட்டு கோயிலுக்கும் போயிட்டு வந்துட்டோம். உங்களுக்கு இந்த நாலாவது நாள் எப்படி போகுதுன்னு சொல்லுங்கள், நீங்கள் எப்படி இருக்கீங்கன்றதையும் சொல்லுங்கள். எனக்கு எனர்ஜெட்டிக்காகவும் இருக்குது, சம்டைம்ஸ் டல்லாகவும் இருக்கேன், ஃபீவரிஷாகவும் இருக்கேன். எப்படியோ கடவுளோட அருளால் நாலாவது நாளும் 4 மெழுகை சாப்பிட்டு என்னோடய விரதத்தை ஆரம்பிச்சிட்டேன். இதை அப்படியே தொடரணும், அது மட்டும் தான்.